நீங்கள் ஸ்மால்னா என்னன்னு சொல்கிறீங்க, வெரி வெரி ஸ்மால்னா என்னன்னு சொல்கிறீங்க, எனக்கு புரிய மாட்டேங்க. குட் மைக்குடைய ஏம்மா இந்த பாருங்க சுந்தரகாண்டம் சூரியதயா, நீங்கள் இந்த சுந்தரகாண்டத்தை ஒரு 500 பிரதி அடித்து, ஒரு 500 பிரதி அடித்து அனுமன் கோயில் வாசலில் நின்றுக்கிட்டு பக்தர்களுக்கு எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க சூரியதயா. உங்கள் கஷ்டம் காணாமல் போயிடும். சுந்தர காண்டம் படித்தால் சோதனை தீர்க்க வருவார், க்ஷேமம் நமக்கு அருள்வார். இந்த சுந்தரகாண்டத்தை நீங்கள் தினமும் ஒரு இது வாசிக்கணும். சுவாமி முன்னால் நின்று தினமும் இதை நீங்கள் வாசிச்சீங்கன்னா உங்கள் கஷ்டம்லாம் காணாமல் போயிடும். வணக்கம்மா ஸ்வர்ணா, வணக்கம். சூரியதயா வந்து இதை நீங்கள் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் கேட்டிங்கன்னா 500 பிரதி எவ்வளவுன்னு கேட்டு அடித்து உங்கள் சொந்த பந்தங்களுக்கு, கோயிலில் நின்று கோயிலில் வரப்போகிற பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க. நீங்களும் தினமும் இதை ஒரு நிமிஷம் வாசிங்க. விளக்கு முன்னால் வச்சு வாசிச்சீங்கன்னா நல்லபடியாக ஆயிடுவீங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு ஸ்மால் ஸ்மால்ங்கங்க, அது என்னன்னு புரிய மாட்டேங்க. ஹோமியோபதி டாக்டர்கிட்ட கேளுங்க, வழி சொல்லுவாங்க. குட் மைக் உங்கள் ப்ராப்ளம் தீரணும்னா நீங்கள் ஹோமியோபதி டாக்டர்கிட்ட கேளுங்க. அவங்க அந்த மாதிரி வளராத ஸ்மால் ஸ்மால்னு சொல்கிறீங்கள, அவங்களுக்கு வளர்ச்சிக்கு மருந்து கொடுப்பாங்க. ஹோமியோபதி டாக்டர் கேளுங்க. நீங்கள் இந்த சுந்தரகாண்டத்தை எப்பவும் உங்களுடைய கைப்பையில் வச்சுக்கோங்க. கைப்பையில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. சூரியதயா, நீங்கள் பிரகாசமாக நல்லபடியாக இருப்பீங்க. குட் மைக்கு வந்து ஹோமியோபதி டாக்டரை போய் பாருங்கள். அவங்க அதுக்கு என்னன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக மருந்துகள் தருவாங்க. உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நீங்கள் சொல்கிற விஷயம் புரியல, ஆனால் ஹோமியோபதி டாக்டரை பார்த்தா ரொம்ப நல்லது.
நல்ல கேள்விகளை கேளுங்க, நல்ல பதிலை கேளுங்க. தேவையில்லாததெல்லாம் கேட்காதீங்க. கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கார். கடவுள் பனிஷ் பண்ணுவார். எனக்கு பனிஷ் பண்ண தெரியாது. கமெண்ட்டுன்னு கண்டதை எழுதக்கூடாது, அது பாவத்துலேயும் பாவம். நல்லதுகளை தான் எழுதணும், நல்லதை தான் பேசணும். நான் கெட்டது செஞ்ச துரியோதனன் என்ன ஆனா அதே கதி தான் நமக்கும் வரும். அதனால கண்ட கமெண்ட் எல்லாம் எழுதாதீங்க, அது ரொம்ப பாவம். வேலை இல்லாமலாம் வந்து உட்கார்ந்து பேசுகிறாங்க. பெண்கள்னா அவங்க அவ்வளவு இழிவா? வாயில் வந்ததெல்லாம் பேசக்கூடாது, பாவத்துலேயும் பாவம். துரியோதனன் பட்ட பாடுதான் நம்மளும் படணும். இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதுக்கு தானே நாங்கள் வந்து பேசுகிறோம். வாயில் வந்த கமெண்டெல்லாம் எழுதக்கூடாது. கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பார். பட்டுன்னு அடித்தாருன்னா மண்டை சில்லி சில்லியாக போயிடும். அதனால் நல்ல விஷயங்களை எழுதுங்க, நல்லதை பேசுங்க, கெட்டதுகளை பேசாதீங்க. மகாபாரத யுத்தம் என்ன சொல்லுது? கெட்டது செஞ்சால் என்ன கெதி அடைவோங்கிறதைத்தான் காட்டுது. அதனால நல்லதை பேசவே வரணும் நம்ம. எதுக்கு நம்ம யாரையோ எவரோ எதுக்கு அவங்கள கண்டமானிக்கு நம்ம பேசணும்? கண்டமானி அதில் என்ன லாபம்? கண்டமானிக்கு கெட்டது பேசுறதுல லாபம் என்ன இருக்குது? துரியோதனன் செஞ்சதுக்கு அவனுக்கு லாபம் கிடைச்சதா? அவன் வம்சமே அழிஞ்சு போச்சு. அதனால எத்தனையோ சகோதரிகள் தன் வாழ்க்கை முன்னேறாதான்னு யூடியூபுக்கு வராங்க, பேசுகிறாங்க பாவம். அதுக்காக வாயில் வந்த கமெண்டெல்லாம் கொடுக்காதீங்க, ரொம்ப பாவம். யார் அந்த மாதிரி கமெண்ட் கொடுக்காங்களோ அவங்க கஷ்டம் கடவுள்.